வணக்கம். இது பொட்டல் தரைன்னு ஒன்று சொல்லியிருப்பேன். அதாவது நிலம் வளமில்லாத நிலம் எதுன்னு, அந்த நிலம் தான் இந்த நிலம். இது நான் எந்த இடத்துல இருக்குன்னு நான் லொக்கேஷன் வந்து காமிக்க முடியாது. இது வளமில்லாத, அதாவது கிராமத்து பாசையில் பழைய காலத்து மக்கள் பேசும் பேர் தான் பொட்டல் தரை. பொட்டல் தரை அதாவது பொட்டல் தரைனா சரளை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். மண் துகள்கள், அதாவது இப்போ நம்ம காவேரி டெல்டா பகுதியில் வந்து எப்படி வண்டல் மண் வந்து மண் எல்லாம் அதாவது மண் வந்து ரொம்ப சின்ன சின்ன துகள்களாக இருக்கும். வண்டல் மண் வந்து சின்ன சின்ன துகள்களாக அந்த மாதிரி இருக்கிற மண் தான் இது. இது சுண்ணாம்பு அதிகமாகவும் சுண்ணாம்பு தன்மை அதிகமாகவும் மண்ணில் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன துகள்களாகவும் அந்த மாதிரி இருக்கிற தரை தான் இந்த தரை, பொட்டல் தரை. இது நிலம் பார்த்து வாங்குகிறோம். இந்த நிலத்தில் வந்து எது நன்றாக வளரும்னு பார்த்தோம்னா ஆவாரம்பூ, சோற்று கற்றாழை, இந்த இந்த மாதிரி, அதாவது சீமக்கருவேலை, இந்த மஞ்சனத்தின்னு சொல்கிற நுணா. இப்போ இந்த மரத்தை, இந்த நிலத்தை பாருங்களேன். இது வந்து இப்போ வந்து சாதாரணமாக இருக்குது. இதே 2 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தோம்னா இந்த இடத்த மிதித்தோம்னா பார்த்தோம்னா தெரியும், இப்படி இருக்கும். அதாவது பொறி பொறியாகவும் வெயில், அதாவது மழை வெயிலைனா பொறி பொறியாக இருக்கும். பொட்டல் தரை வந்து இது ஒரு வித்தியாசமாக இருக்கும். இந்த தரையில் வந்து பெரும்பாலும் என்ன வகையான பயிர்கள் வந்து ஓரளவு நன்றாக வளரும் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா இதில் வந்து குதிரைவாலி, சோளம், துவரை ஓரளவு வளர்ச்சி இருக்கும், அதிகமான வளர்ச்சி இருக்காது. இதே இந்த இந்த மாதிரி தரை தான் இது பொட்டல் தரை. இந்த நிலம் வாங்கி இது நிலத்தை வளமாக்குறதுக்கு வந்து பெரும்பாடு. என்ன காரணம்னா, இதில் வளம் இல்லாமல் தண்ணீர் பட்டவுடனே வடிஞ்சு எங்கிட்டாவது ஓடிடும். தண்ணீர் அதிகமாக தேங்கி நிற்காது. அதற்கடுத்து இதில் சுண்ணாம்புத்தன்மை தான் மிக மிக அதிகமாக இருக்கும். சிலர் சொல்லலாம், சுண்ணாம்புத்தன்மை இருக்கிற இடத்துல தண்ணீர் தேங்கி நிப்பாட்டினோம்னா சுண்ணாம்பு தன்மையெல்லாம் போயிடும், கீழே மண்ணுக்கு அடியில் போயிரும்னு சொல்லுவோம். வேணா இந்த நிலத்தில் வந்து அப்படி கிடையாது. இங்கே நிப்பாட்டி வச்சோம்னா அப்படியே சதுப்பு நிலம் மாதிரி அப்படியே தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரமாக வந்து வடிஞ்சு ஒன்றும் போகாது. அந்த மாதிரி தரை தான் இந்த மாதிரி தரை. இதை தெரியாமல் நம்ம நண்பர்கள், நம்ம இப்போ இந்த இடம்லாம் பார்த்தோம்னா பார்க்கும்போது நல்லா தெரியும். அந்த இடத்த காமிக்கிறதுக்காக தான் நான் வீடியோ எடுத்தேன். இந்த இடத்த நல்லா பாருங்களேன். இல்லைங்க, இந்த இடத்த எப்படி பொரிஞ்சிருக்குன்னு பாருங்கள். பொரிஞ்சிருக்கா?
இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து பொரிஞ்சிருக்கும். உள்ளே என்ன இருக்குது? வெறும் மணல் மாதிரி தான் இருக்குது. அதாவது நம்ம டெல்டா சைடு அல்லது பொறி பொறியாக இருக்குது, பொறி பொறியாக இருக்குது, பொறி பொறியாக அப்படி அப்படி வெடிச்சிருக்கு. அப்படியே நிலம் வந்து வெடிச்சிருக்கு. இந்த நிலம்லாம் பார்த்து வாங்கணும். அதாவது நிலம் வாங்கும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி நிறைய இடத்துல இருக்கும். இந்த இடத்த பார்ப்போமே. இந்த இடத்த இப்போ நான் இந்த இடத்துல அப்படியே கை வைக்கிறேன், எப்படி வெடிச்சிருக்கு. இது இன்னி ஒரு மாதம் மழை பெய்யாமல் இருந்துச்சுன்னா அப்படியே வெடித்து அப்படியே ஒரு பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த இடமெல்லாம் அப்படியே வெடித்து வெடித்து பஞ்சு மாதிரி இருக்கும். அதை ஒரு நாளைக்கு நான் நம்மளோட குரூப்பில் கூட அனுப்பிச்சிடுறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். வெடிச்சிருக்கு. அதாவது பொட்டல் நிலம், பொட்டல் நிலம் சொல்கிறது இதே. சுண்ணாம்பு மண், சுண்ணாம்பு தரையே இருக்காது. சாரி, சுண்ணாம்பு தரை அதிகமாக இருக்கும். சுண்ணாம்பு அதிகமாகவும் தண்ணீர் தேங்கினா தேங்கி அப்படியே வடியாமல் அப்படியே நின்றுருக்கும். ஒன்று வடிஞ்சு வெளியே போகும், அல்லது அதாவது ஓடை மாதிரி இழுத்துட்டு போகும். இல்லைன்னா தண்ணீர் அப்படியே தேக்கி நிப்பாட்டும். ஏதோ காரணம் வந்து இதில் வந்து அதிகமான மண் வந்து சின்ன சின்ன துகள்களாக இருக்கும். சின்ன சின்ன துகள். இப்போ நம்ம இதில் எல்லாம் போய் பார்த்தோம்னா வளைகுடா நாடுகளில் போய் பார்த்தோம்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் ஒன்று ரோட்டுக்கு போயிடும், இல்லைன்னா பள்ளமான பகுதிக்கு போயிடும். அந்த நிலத்துல வந்து தண்ணீர் வந்து நிற்காது. அதே மாதிரி இந்த இடம் நல்லா பாருங்களேன், இந்த இடத்த இதே இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நிறைய இடத்துல வந்து இருக்கும். இந்த நிலம்லாம் பார்த்து வாங்கணும், பார்த்து தெரிஞ்சு. இதெல்லாம் உடனே வெளியே இருந்து ஒரு இடத்துல மட்டும் பார்த்தா மட்டும் தெரியாது. இந்த மாதிரி தான் பொரிஞ்சு பொரிஞ்சு பாருங்கள். இந்த நிலத்தை வளப்படுத்துறது வந்து மிக மிக கஷ்டம். இதுக்கு சாண வகைகள், இந்த நிலம் பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே அப்படியே உள்ளே இருந்து அப்படியே வெடித்து வெடித்து அப்படியே காற்றா இருக்கும். அமுக்குனா அப்படியே தெரியும். இந்த நிலத்தில் வந்து வளப்படுத்துறது வந்து மிக மிக கஷ்டம். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பலதானிய விதைப்பு விதைச்சாலும் சரி, மாத்திரை வந்து மண்ணை நல்ல வளமாக மாத்திரை வந்து பெரும்பாடு.
ஆனால் பல பேர் சொல்லலாம், இதெல்லாம் நான் பலதானியம் விதைச்சோன்னா உடனே மாற்றிடுவேன் அப்படின்னு. அதெல்லாம் பலதானியம் விதைச்சாலேயும் பலதானியம் முளைக்கிறதுக்கு ஒரு விதமான சத்துக்கள் வேணும். அதுக்கு அடுத்தது அதை மடக்கி ஓட்ட முடியும். அதுக்கு வேணும். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி இது பெரிய மழை பெஞ்சால் தண்ணீர் அடிச்சிட்டு போகும்னு சொல்லியிருக்கேன். அடிச்சிட்டு போணுச்சுன்னா அதுக்கு ஓரத்தில் வரப்பு எடுத்து பண்ணலாம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வரப்பு எடுத்து பண்ணாமல் தண்ணீர் அப்படியே தேங்கி நிற்கும், சதுப்பு நிலம் மாதிரி தேங்கி நிற்கும். அப்போ தேங்கி நிற்கும் போது என்ன ஆகும்? உள்ளே எந்த பயிர் வச்சாலும் உடனே அழுகும். அதனால் வரப்பெடுக்கிறது ஒவ்வொரு நிலத்தை பொறுத்து தான் வரப்பெடுக்க முடியும். எல்லா நிலத்துலேயும் வரப்பெடுக்கணும் அப்படின்னு சரிப்பட்டு வராது. வரப்பெடுக்கிற நிலத்தடி நீர் சேமிப்பிலையும் ஒவ்வொரு நிலத்தை பொறுத்து இருக்குது. இது எந்த மாதிரி இடத்துல வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதாவது கரிசல் நிலம் மேட்டு பகுதியிலையும் கம்மாய் அதனுடைய இறக்க பகுதியிலையும் இருக்கிறதுக்கு சென்றான பகுதியில் இருக்கும். இதுதான் நம்ம காவேரி டெல்டா பகுதியில் வந்து எப்படி சொல்லுவோம்னா, காவேரி டெல்டா பகுதியில் வந்து வண்டல் நிலம், வண்டல் தரை, வண்டல் மண் இருக்கிற இடம் அப்படின்னு சொல்கிற வந்து அந்த, அதாவது கம்மாய் இது ஆறு ஓரங்களில் வந்து மணலை வந்து அரிச்சிட்டு போயிருக்கும். மணல், அதாவது ஒரு மண்ணில் வந்து எப்படி இருக்கும், ஒரு மணல் இருக்கும், மண் இருக்கும், இது அதாவது குறுமண் இருக்கும், பெருமண் இருக்கும். அந்த மணலை வந்து ஆற்றுல வந்து அடிச்சிட்டு போயிருக்கும். அந்த குறுமண் சொல்கிற அந்த மண்ணு தான் வண்டல்னு சொல்கிறோம். அந்த வண்டல் வந்து அதுதான் நம்ம காவேரி டெல்டா பகுதியில் நெல் வயல் அதிகமாக பண்ணுற இடம். இதே மாதிரி தான் இங்கே வந்து கரிசல் நிலத்தில் வந்து இந்த பூமி வந்து இப்படி தான் இருக்கும். கரிசல் நிலம் முடிஞ்சு கரிசல் நிலத்துலேருந்து மணல் வந்து வேறு பக்கம் பிரிஞ்சு போயிருக்கும். இந்த குறுமண் சொல்கிற அந்த குறுமண் தான் இது. இதுதான் பொட்டல் தரை. இந்த பொட்டல் தரையில் பெரும்பாலான பயிர்கள் என்ன பயிர் வளரும்னா சோள வகைகளான குதிரைவாலி, சாமை, சோளம், இருங்கு சோளம், துவரை கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும். பட் அதிகமாக வந்து திரட்சியாக வந்து பிடிக்காது, ஓரளவு இருக்கும். மற்ற மரப்பயிர்னு சொன்னோம்னா நுணா, மஞ்சனத்தி சொல்கிற நுணா, ஆவாரம்பூ, சோற்று கற்றாழை, கற்றாழை வகைகள், வேப்ப மரம் வரும். வேப்ப மரம் திரட்சியாக வராது, ஓரளவு வரும். அதுதான் இந்த பூமியோட தன்மை.